வணக்கம் மக்களே, நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போயிருப்போம். ஆனால் பெருமாள் கோயிலில் சிவன் சன்னதி இருக்காது, சிவன் கோயிலில் பெருமாள் சன்னதி இருக்காது. ஆனால் இந்த கோயிலில் இரண்டு சன்னதியுமே இருக்கும். அது எங்கன்னு தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருமயம்ல இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலுக்கு தாங்க இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த கோயிலை யாரு கட்டியிருக்காங்கன்னா முத்தரையர் ஆட்சி காலத்துல குடைவர கோயிலாக தான் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் வந்து ஒரு கோயிலாக தான் இருக்கு. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இந்த கோயிலுடைய வெளியிலே வந்து ஒரு மிகப்பெரிய குளம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த குளத்துல வந்து கல்யாணம் பண்ணவங்க எல்லாருமே வந்து இந்த குளத்துல தான் வந்து மாலைகளை வந்து விடுவாங்க. இதுதான் அந்த குளம். இந்த கோயிலுடைய மூலவர் யாருன்னா சத்தியமூர்த்தி மற்றும் thirumeyyar, அதாவது விஷ்ணு சன்னதியும் இருக்கும், சிவன் சன்னதியும் வந்து இந்த கோயில்ல வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுடைய உற்சவர் யாருன்னா azhagiyameyyar. இந்த கோயிலுடைய தலவிருட்சம் ஆலமரம் மற்றும் தீர்த்தம் வந்து சத்திய புஷ்கரணி. இங்க ஒரு சன்னதி இருக்கும். இது மிகவும் வந்து பழமையான கோயில். இன்னும் ஈஸியா சொல்ல போனா ஸ்ரீரங்கம் கோயிலை விட இந்த கோயில் வந்து மிகவும் பழமையானதாக இருக்கு. மறக்காம திருமயம் வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த கோயில் கரெக்டா எங்க இருக்குன்னா புதுக்கோட்டையிலேருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அது மட்டும் இல்லாம காரைக்குடியிலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. மற்றும் திருப்பத்தூர்லேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. மற்றும் திருச்சியிலேருந்து அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இதுதான் வந்து மணிமண்டபம். இங்க இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் பாருங்க, கல்லாலே வந்து செதுப்பி செதுக்கியிருப்பாங்க. இன்னமும் வந்து அப்படியே இருக்கு. இந்த கோயில்ல வந்து அதிகமான சிலைகள் வந்து இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாவே வந்து குடைவர கோயில்கள் தான். இங்க ஒரு சன்னதி இருக்கு, வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இந்த மணிமண்டபத்தெல்லாம் பாருங்க, எல்லா தூண்களிலுமே வந்து சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. மிகவும் பழமையான கோயில் இந்த கோயில், சத்தியமூர்த்தி கோயில். இங்கேயும் பாருங்க, தூண்களை வந்து சிலைகள் வந்து எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு. இந்த சன்னதி வந்து பூவராக பெருமாள் சன்னதி. உங்களுக்கு தெரியுதா?
இப்போதான் நம்ம கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது, பட் இருந்தாலுமே வந்து ட்ரை பண்ணுறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோயிலுடைய கருவறையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு அடி உயரத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் சிலை வந்து இருக்கும். அதாவது ஸ்ரீரங்கம் பெருமாளை விட மிகப்பெரிய பெருமாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பெருமாள் சிலைனா வந்து அது இந்த சிலை தான். இந்த சத்தியமூர்த்தி கோயிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சத்தியமூர்த்தி பெருமாள் வந்து நித்திரையில வந்து யோகா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்படி யோகா பண்ணும்போது மது மற்றும் கைடபு இரண்டு இரண்டு அரக்கர்கள் வந்து ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி வந்து அடைய வந்து முயற்சிக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி வந்து பயந்து வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. எங்க ஒளிஞ்சிக்கிறாங்கன்னா ஸ்ரீதேவி பெருமாளுடைய மார்பகத்திலும் மற்றும் பூதேவி வந்து பெருமாளுடைய திருக்கரத்துல வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆதிசேஷன் என்னும் ஐந்து தலை நாகம் வந்து என்ன பண்ணுதுன்னா விஷத்தை வந்து கக்குது. அப்படி கக்கும்போது அரக்கர்கள் வந்து பயந்து ஓடிடுறாங்க. பட் இருந்தாலுமே வந்து அந்த ஆதிகேஷனும் ஐந்து தலை நாகம் வந்து பெருமாளுடைய வந்து தூக்கம் வந்து கலைஞ்சிருமோன்னு சொல்லி பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா பெருமாள் வந்து கண் விழித்து பார்க்கும்போது இந்த ஆதிசேஷன் செய்த செயலை வந்து பார்த்து வந்து ரொம்ப வந்து புகழ்ச்சி அடைகிறாரு. ஸோ இதுதான் இந்த கோயிலுடைய தல வரலாறு. நீங்க மறக்காம இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்க. இந்த சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில்ல சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தேர் இழுப்பாங்க. அது மட்டும் இல்லாம பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தைல காப்பு வந்து பெருமாளுக்கு வந்து அலங்கரிப்பாங்க.